இறந்திருக்கு என் மகனை மணப்பதற்கு யாராகிலும் வருவார் வருவார் என்று வழிமேல் விழி வைத்து இதுவரை ஒருவரையும் காணவில்லை.
ஆமா எஜமா, வருவாங்க,
விடியற்காலை ஆகிவிட்டது. என் மகனுக்கு திருமணம் நடக்கும்.
நீங்க கவலைப்படாதீங்க, உட்காருங்க, வருவாங்க. அண்ணா வந்தா நான் இட்டு உட்காருங்க, உட்காரு. அண்ணா, யாராவது வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தோம்.
தம்பி. ஆமா.
இதுவரை யாரும் வரக்காங்க.
இல்ல.
இனிமேல் வருவார்களோ வரமாட்டாங்களோ தெரியவில்லை. எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறோம்.
நல்லது.
யாரும் வர்றது போல தெரியுது. பால்வாடி ஆயா
அதேதான். ஆத்தங்க பீடத்தை.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
இல்ல, கொஞ்சம் நாள் போய்க்கிறாங்க. ஐயோ,
என் பொண்ணு கல்யாணம் நேரம் வந்துருங்க. வரும்போது சும்மா வந்து போறீங்க.
ஆமா
4 சவரம் ஒரு 3 சவரம் போதும்.
ஆமா, ஒரு சவரம் 1,000 ரூபாய் இறங்கிச்சு. இப்பதான் இறங்கிச்சு, 12 மணிக்கு இறங்கிச்சு.
சரி சரி.
1,000 ரூபாய் ஒரு சவரம்.
பத்திரிக்கை அடிக்கலாயா?
அண்ணா, யாருன்னு தெரியல, நம்ம கேட்டோம்.
தம்பி, வெற்றி நடை போட்டு வேறு நடை போட்டு சென்று வா, வென்று வா.
இது வெற்றி
அம்மா ஆரணிமா?
நான் இல்ல, ஆந்திரா இல்ல.
அப்ப ஏன் தெரியா?
நான் இப்ப செய்யாதே இருக்கேன்.
சரி, நிற்கிற காலாகிரியா?
வரீங்களா?
வாரம்மா. எத்தனை மணிக்கு வரணும்? எத்தனை மணிக்கு காலியா இருக்கும்?
ஒரு ஜாலியா வேண்டாம், எல்லாம் ஹவுஸ் ஃபுல்லா இல்லைங்கிற.
மோஹோ, நீ யாருமா நீ?
இது மதிமகனாபுரி நாடா?
ஆமா, நான் இல்ல வேலைக்காரன்.
மன்னர் நீங்களா? மன்னர் எங்க இருக்கிறார்?
மன்னர் அதுகிறாரு என் முன்னாடியே வா.
காட்டு.
வாழ்கம்மா, எந்த நாடு?
நான் மங்களபுரி நாடு.
எதற்கு இங்கு வந்திருக்கிறாய்?
தண்டோரா போட்டு வெள்ளவோ.
இறந்திருக்கு என் மகன் மணக்க வருவாருக்கு நாட்டிலே பேர் பாரியும் 10 லட்சம் பொண்ணு கொடுப்பா பறைசாற்றி.
உன் மகனை மணப்பதற்காக மணமகளாக நான் வந்திருக்கிறேன்.
நீ மணப்பெண் நான் என்று
ஆமா ஆமா.
ஐயா
நான் உரைத்தது என்ன? கண்ணி கழியாத ஒரு பெண்ணை திருமணத்தை முடித்தால்தானே என் மகன் உயிர் பெறுவார்.
ஆமாங்க.
இவளுக்கு ஏற்கனவே திருமணக்குது, கழுத்துல மாங்கல்யம் இருக்குது. இவளை திருமணம் செய்து வைத்தால் என் மகன் உயிர் பெறுவான்.
எஜமா கல்யாணம் ஆச்சு, தள்ளி வச்சுக்காதீங்க. என் பொண்டாட்டி வீட்டு விட்டு போய் 10 நாள் ஆகுது. நான் சும்மா தான் இருக்கிறேன். என் பக்கம் தள்ளி விட்டுடு, நான் பொண்ணு எடுத்துறேன்.
ஆனா விளங்காதவனே, அதாவது ஏற்கனவே நீ எயிட்ல போய் திருமணம், ஏய் உனக்கு அந்த எண்ணம் வருதா?
ஏமா? ஐயா எனக்கு வேண்டாங்க.
ஏங்க வீடு கூப்பிட்டு கேளுங்க.
நீங்க அந்த அம்மாவை கூப்பிடு.
என்னத்தா விழாவை கேளு முதல்ல.
மன்னா, உன் மகனை மணப்பதற்கு எனக்கு என்ன அழகில்லையா, அறிவில்லையா, ஆற்றல் தான் இல்லையா?
என்ன?
அனைத்தும் இருக்கிறது, ஆனால் உனக்கு அறிவில்லை.
ஏன் அறிவில்ல?
அடுத்தவனுக்கு மனைவி, உன் கழுத்துல மாங்கல்யம் இருக்கிறது. உன்னை திருமணம் செய்து வைத்தால் என் மகன் உயிர் பெற மாட்டான்.
ஓ, உன் மகனை மணப்பதற்கு இந்த மாங்கல்யம் தடையா இருக்கு. இந்த தாலி அறுத்து போட்டவ
பார்த்தாயடா, இப்பேற்பட்ட பத்திரி தெய்வத்தை மண்ணில பார்த்திருக்க முடியும்.
இதுவரையில் நான் பார்த்தது கிடையாது.
தாலி அறுத்து மறுதாலி கட்டிக்கொள்ளும் பெண்ணையா இப்போது நபர்
2024 நியூ மாடலே இதான். ஆமா, அதெல்லாம் சவர வேலை யாராவது.
மணமகன் நான் அல்ல, என் மகள் இருக்கின்றார்.
அப்படி என்றால் நீ மட்டும் தனித்து வந்திருக்க.
இதை அழைச்சிட்டு வரையே ஊர் வாங்கடா.
எப்பா அது ரவுடி பொம்பளை பழகுதுப்பா.
உன் பெயர் என்னம்மா?
பத்மாவதி ஐயா.
அப்படி என்றால் இறந்திருக்கு என் மகனை மணக்க உனக்கு சம்மதமா?
சம்மதம் தானே ஐயா.
இது என்ன சோதனை? என் மகன் உயிர் பெற வேண்டும் என்று ஒரு பெண்ணின் வாழ்க்கையல்லவா பலியாக்கி விட்டேன். நான் உரைத்த வண்ணமே அனைத்து கொள்ளையை பொருள் சேகரித்து வைத்திருக்கிறேன்.
ஆடுங்க, நான் உள்ள இட்டுமா அவுத்து வைக்கிறேன்.
சீக்கிரம் கொடுத்தனும்.
நான் கோடு போட்டேன்.
பணம் மூட்டை நீ அந்த பக்கம் நான் பரவாயில்ல, இந்த பக்கம் நான் பரவாயில்ல.
ஏ இத பாருங்க, என் பேரு பத்திரத்துல எழுதுவீங்கல்ல?
ஆ ஆமா ஆமா.
எழுதும் பொழுது இனிஷியல் என்ன தெரியுமா போடுறீங்க?
ஆ என்ன போடணும் சொல்லு, நான் போடுறேன். ஓ நீ சொன்னத போடுறேன் சொல்லு.
ஏ என் பக்கத்துக்கு முன்னாடி போடு போதும்.
அதான் என்ன போடணும்?
என் போடுங்க.
என்ன பங்கடம் போய்க்குதா?
ஆமா ஆமா.
சரி சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
வர
ஆ ஆ சரி.
அம்மா போறதும் போறீங்க, என்னை வாழ்த்துட்டு போங்க தாயே.
போகும்போதே அனாதை நாயே சனின சோதனை.
அம்மா
ஏய் உனக்கு வாழ்த்து வன வந்தேன். உன்னை அடிச்சா கேட்கறதுக்கு இந்த ஊர்ல ஆள் கிடையாது. ஏ அனாதை நாயே, உன்னை வாழ்த்த வரல, உனக்கு வாக்கரிசி போடதான் வந்தேன். இந்த பிணத்தோட பிணமா இருந்து சாவடி அனாதை நாயே நாயே. பாய்.
நீ போய் வாயம்மா,
நீ எவ்வளவு அன்பா சொல்ற.
தண்ணி பத்திரமா போயிட்டு வா.
போடி அம்மா, நான் அப்படிலாம் என்னது வார்த்தை அதெல்லாம்.
ஏன்னா உங்க வீட்டுக்காரர் பாவம் அன்பா பிரியாணி வாங்கி வந்துருப்பாரு, போயிட்டு வா.
பாய் பாய்.
போடி அம்மா, நல்ல பொண்ணு இது, போ.
ஒரு மனிதன் மண்ணிலே பிறக்கின்றான். அவன் பிறந்து வாழ்கின்ற காலத்திலே கல்கலி புருஷன் என்னும் சனி பகவான் 3 முறை வலம் வருகிறான். அவன் வரும்போது கெடுக்கின்றான், போகும்போது கொடுக்கின்றான். இந்த பெண்ணாக பிறந்தவன் என்ன பாவத்தை செய்தாலும் இந்த சின்னம் சிறுவயதில் இறந்து போன பிணத்திற்கு மாலை தொடர்ந்திருக்கிறார். ஏன்னு சொன்னால் விதியை மதியால் வெல்லலாம் என்பதற்காக தான். நாம் இதுவரை எத்தனையோ திருமணங்களை பார்த்திருக்கிறோம், எத்தனையோ திருமணங்களுக்கு வாழ்த்தளித்திருக்கிறோம். ஆனால் இங்கு நடக்கப் போகின்ற திருமணமும் ஒரு இறந்து போன பிணத்திற்கு உயிருக்கு ஒரு பெண்ணுக்கு திருமணம் என்று சொன்னால் இந்த தங்கத்தாமல தட்டிலே அத்தனை பூக்கள் இருக்கின்றன. நாம் செய்த பாவங்கள் தீர வேண்டும் என்று சொன்னால் நம்மால் எந்த ஒரு பொருள் உதவி செய்து இந்த அத்தனை பூக்களை இந்த திருமண தம்பதியை வாட்டினார். இதில் யாராகி நல்மனதாகி அவர்களால் இறந்து போன இந்த பிணம் மீண்டும் உயிர் வந்தாலும் வரலாம். தயவு செய்து எழுந்து வந்து இந்த அத்தனை பூக்கள் எடுத்துச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். கட்டிமலை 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 கட்டிமலை.
அம்மா பத்மாவதி, மாணவ மணிவிளக்கே, மாசற்ற மாணிக்கமே, பெண் குலத்தின் பொன் விளக்கே, என் மகன் இறந்திருக்கிறான் தெரிந்திருந்தும் தன் வாழ்க்கை அர்ப்பணித்து விட்டான். அம்மா, பெண்கள் எல்லாம் பிறந்து விட்டால் பெண்களுக்கு பிறந்த வீடே சதமல்ல. பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டுக்கு சென்றால் தான் பெருமை. அப்படி செல்கின்ற காலத்திலே தாய் விட்டிருந்த சீதனமாகவே 5 முகம் படைத்த ஒரு குத்து விளக்கை கொடுத்து அனுப்புகிறார்கள். அவள் தன்னுடைய மாமியார் இல்லத்திற்கு எடுத்துச் செல்லுகிறார். அவள் மாமியார் வரவழைக்கிறார். என் மருமகளே, என் வீட்டுக்கு வாழ வந்த திருமகளே, இந்த விளக்கை ஏற்று என்று சொல்லுகிறாள். விளக்கை ஏற்றுவது என்று சொன்னால் எண்ணெயை விட்டு திரிய வைத்து விளக்கேற்றுவது அல்ல. எந்த ஒரு பெண்ணா இருந்தாலும் அவள் மனப்பெண்ணா இருக்கின்ற காலத்திலே மனதிலே என்ன நினைத்து ஏற்ற வேண்டும் தெரியுமா? முதல் திரியை ஏற்றுகின்ற போது இந்த குடும்பத்தில் நான் அனைவரும் அன்புடன் நடந்து நான் ஏற்ற வேண்டும். இரண்டாவது ஏற்றுகின்ற திரியை இந்த குடும்பத்தில் நான் மன உறுதியோடு வாழ்வேன் நான் ஏற்ற வேண்டும். மூன்றாவது ஏற்றுகின்ற திரியை இந்த குடும்பத்தில் நான் நிதானமாகவே செயல்படுவான் ஏற்ற வேண்டும். நான்காவது ஏற்றுகின்ற திரியை இந்த குடும்பத்தை நான் சமயோசிதமாகவே நடத்தி செல்வியை நான் ஏற்ற வேண்டும். ஐந்தாவது ஏற்றுகின்ற திரியை இந்த குடும்பத்தில் எது நடந்தால் நான் சகித்துக் கொள்வேன் ஏற்ற வேண்டும். அதற்காக தான் தாய் வீட்டிலிருந்து சீதனமாகவே 5 முகம் படைத்த ஒரு குத்து விளக்கை கொடுத்து அனுப்புகிறார்கள். என் வீட்டுக்கு வாழ வந்த மருமகளே, விளக்கேற்ற வந்த திருமகளே, என் மகன் இறந்திருக்கிறான், தன் வாக்கு அர்ப்பணித்து விட்டான். இனி முதல் அவன் மகனே அல்ல, என் மகனை உன் கரத்திலே ஒப்படைக்கிறேன் தாயி. அவனை எரிப்பதோ அல்லது புதைப்பதோ இல்லையே உன் மாங்கல்ய மகிமையால் அவனை உயிர் பெற செய்வது உன் கடமை அம்மா. என்னை மன்னித்து விடு, நான் வருகிறேன்.
பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த அம்மா பார்த்தா ரொம்ப பாவமா இருக்குது. செத்து போன பிணத்துக்காக தாலி கட்டிருக்காங்க. நீங்க எல்லோரும் எழுந்து வந்து இந்த பூவை எடுத்து இந்த அம்மா மேல போட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு உங்களால முடிஞ்சது ஒரு அஞ்ச பத்தை போட்டு ஆசீர்வாதம் பண்ணீங்கன்னா உங்க குழந்தைதான் ஒரு தர்மம். அம்மா வாங்க, ஐயா வாங்க, யாரும் கூச்சப்படாதீங்க. நீங்க வந்து மனமாற வாழ்த்துனீங்கன்னா செத்து போன சீமணி உயிர் உங்களால மீண்டு வந்தோட வரலாம். எல்லோரும் வாங்க, வாழ்த்துங்க, வாங்க வாங்க வாங்க.
குத்து விளக்கணைந்ததம்மா குமரிட்டு பாய்வதென்ன?
எங்க வீட்டில் தாலி
சிவமணி என்ற நான் கழுத்து மறைந்ததம்மா.
அது அது மாதிரி ஆசீர்வாதம் 20 பேர்.
ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, குடி கலைந்ததையா.
உன் வாழ்வு குண்டோடு போனதையா ஐயா, குருவி பறந்ததையா.
ஆவி பிரிந்தது.
அம்மா. ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, குடி கலைந்ததையா, உன் வாழ்வு குண்டோடு போனதையா ஐயா, குருவி பறந்ததையா. அம்மா. ஈருக்கும் பேருக்கும் உனக்குள்ள சொந்தத்துக்கும் இன்றோடு முடிந்ததையா ஐயா, இன்றோடு முடிந்ததையா ஐயா, இன்றோடு முடிந்ததையா. ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, குடி கலைந்ததையா, உன் வாழ்வு உன்னோடு போனதையா ஐயா, குருவி பறந்ததையா. அம்மா. நித நித நீ தூங்கும் தூக்கமெல்லாம் உனக்கு நிரந்தர தூக்கம் ஐயா, உனக்கு நிரந்தர தூக்கம் ஐயா, ஐயா நிரந்தர தூக்கம் ஐயா. ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, குடி கலைந்ததையா, உன் வாழ்வு உன்னோடு போனதையா ஐயா, குருவி பறந்ததையா. நித நித நீ தூங்கும் தூக்கமெல்லாம் உனக்கு நிரந்தர தூக்கம் ஐயா, அதுவோ நிரந்தர தூக்கம் ஐயா, ஐயா நிரந்தர தூக்கம் ஐயா. ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, குடி கலைந்ததையா, உன் வாழ்வு குண்டோடு போனதையா, ஐயா குருவி பறந்ததையா. கூடிய உமையனை ஒரு குளம் பார்த்து மலரிட்டு படையில வைப்பாரையா, உனக்கு நான் கொல்லியும் வைப்பேன் ஐயா, ஐயா கொல்லியும் வைப்பேன் ஐயா. ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, குடி கலைந்ததையா, உன் வாழ்வு கொண்டோட போனதையா, ஐயா குருவி பறந்ததையா. அம்மா, நான் யாருக்கு என்னம்மா பாவம் செய்தேன்? எனக்கு ஏன் இப்பேற்பட்ட நிலைமை ஏற்படணும்? அம்மா, இந்த பாவி நான் எதுக்குமா பெண்ணா பிறக்கணும்? நான் பிறந்திருக்கும் போது இருந்திருக்க கூடாதா? இந்த பாவி வாழ்க்கை இப்படி ஆகுதுன்னு நான் எதிர்பார்க்கலையே தாயே. அம்மா, எனக்கு மலமடி மேலே எனக்கு மலமடி மேலே என் மாமனாரு சின்ன வேளா.